எப்படி?
அந்த பத்தரைச்சிங்கன்னா எடுத்துட்டு போய்.
எடுத்துட்டு.
சரி, கட்டக்கூடாது. தூக்கி வைங்க.
வியாழக்கிழமை அந்த பத்து அவுட்டு.
எப்போ விட்ட நீங்கள்?
வியாழக்கிழமை அவுட்டு, நல்ல கனமாக இருந்துச்சு, கலரே இல்லை.
கடிக்கக்குள்ளேயும் பற்ற வச்சிருந்தீங்க என்ன? ஐயோ, துணிச்ச காரியாண்டி.
என்ன கடிவா.
தண்ணி பாட்டில்.
இதுதான் ஆதிகாலம். இதான் முக்கியமான. அந்த மருந்து.
நான் இருப்பதோ களுவாஞ்சிக்குடி. ஆனால் இத்தனை வருட காலம் நான் நினைக்கிறேன் ஊடகத்துறையிலே கிட்டத்தட்ட 23 வருட காலமாகவே நான் இவ்விடத்துக்கு வந்து ஒரு பேட்டி எடுத்ததோ அல்லது இவர்களை சந்தித்ததோ கிடையாது. நான் அவ்வாறு சிந்திக்கவும் இல்லை. நேற்று வீதியால் வருகின்ற போது இவரை கண்டேன். இவரை கண்டபோது தான் எனக்கு ஞாபகம் வந்தது உங்களை. நீங்கள் வரக்குள்ள கண்டேன். அப்பதான் எனக்கு ஞாபகம் வந்தது. ஆம், இதை கட்டாயம் நாங்கள் எடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு தூண்டுதல் வந்தது. அந்த வகையை சொல்லக்குள்ள உங்களோட கணவர் தான் முதலில் இந்த தொழிலை செய்திருந்த மிகவும் ஒரு பிரபல்யமான ஆள். அதாவது வந்து முறிவு வைத்தியர் என்று சொன்னால் தான் எல்லாருக்கும் தெரியும். இன்னும் கொஞ்சம் ஊடுருவி சொன்னால் பேரின்பசாமி என்று சொல்லுவாங்க. சரவண, ஓ, சரவண முத்தா இல்லையே?
அப்பாட பேர் சரவண முறிவு வைத்தியர் என்று சொல்லுவாங்க. களுவாஞ்சிக்குடியிலே அந்த காலத்தில் பார்த்தோம்னா மார்க்கண்டு சாத்திரியார் என்கின்ற எவ்வளவு பிரபல்யமோ அதே மாதிரி இந்த முறிவு வைத்தியர் மிகவும் பிரபல்யமானவர். அந்த வகையிலே பார்க்கின்ற போது உங்களுடைய பெயர்? உங்களுடைய பெயர்?
ராசம்மா. பேரும்பசாமி.
பேரிம்பசாமி ராசம்மா. நான் நினைக்கிறேன் நீங்கள் கல்லடியை பிறப்பிடமாக கொண்டவர்.
நான் புதுக்குடியிருப்பு தான் புறப்படம்.
ஆம்.
2 வயதில் கல்லடிலாம் வளர்ந்தேன்.
ஆம். பிறந்த இடம், பிறந்த மண் புதுக்குடியிருப்பு, கல்லடியில் தான் நான் வளர்ந்தேன் என்கின்ற அவர் பிறந்த மண்ணை விட்டு கொடுக்காமல் கொடுக்கின்றார். அந்த வகையிலே உங்களுடைய கணவர் இந்த தொழிலை எத்தனை வருடமாக செய்தவர்?
அவர் 18 வயதிலிருந்து
18 வயதிலிருந்து இறக்கும் வரையிலே இந்த தொழில் அவர் செய்து வந்தவர். அதுக்கு பிறகு நீங்கள் செய்கிறீங்க.
அவரோட
ஓ சரி, அவரோட இருக்கக்குள்ள நீங்கள் வந்து உதவியாளராக இருந்தது எனக்கு தெரியும். அதுக்கு பிறகு இப்போ உங்களோட மக்களும் மகன்மார், இப்போ உங்களோட மகன்மார் 2 பேர், அவங்களோட பேர் என்ன?
பிரேம்குமார், பேரும்பசாமி பிரேம்குமார், சபேசன்.
ஓ. சபேசனும் பிரேம்குமார் 2 பேரும், பிரேமனும் சபேசனும் இப்போ உங்களுக்கு உதவியாக அந்த தொழிலை கொண்டு போகிறாங்க. இப்போ நான் இப்போ அந்த கடற்கரை ரோட்டால் போகக்குள்ள எங்களுக்கு தெரியாது இங்கே இவ்வளோ விஷயம் நடக்கு. நாங்கள் வந்து முன்னுக்கு வாசலில் நடக்கிற செருப்பை தான் பார்த்தேன், இவ்வளோ சனம் உள்ளுக்கு இருக்கான்கின்ற ஒரு இது வந்தது. இன்று நவீன முறையில், அதாவது வைத்தியசாலைகளில் இருக்கிற இதே நேரத்தில் இங்கேயும் இந்த முறிவு வைத்தியர் பத்து போடுறேன் தமிழில் சொன்னால் பத்து போடுறதுக்கு வராங்க. அந்த வகையிலே இந்த பத்துக்கள் என்கின்ற போது அது சொன்னார், எனக்கு நல்ல ஞாபகம், நான் ஏன் என்று நான் பின்பு சொல்லுகின்றேன். முட்டை பத்து வைரப்பத்து என்றெல்லாம் அந்த காலம். இது நான் நினைக்கின்றேன் 1977ஆம் ஆண்டு காலப்பகுதியில் அல்லது 78ஆம் ஆண்டு காலப்பகுதி என்று நினைக்கிறேன் நான் கேள்விப்பட்டது. அதாவது முட்டைப்பத்து வைரப்பத்து என்ற பேர், அது என்ன என்று நான் சற்று நேரத்தில் சொல்லுகின்றேன். அந்த வகையிலே இந்த முட்டைப்பத்து எப்போ போட வேணும், வைரப்பத்து எப்போ போட வேணும்?
வைரப்பத்து 5வது பத்து தான் வைரப்பத்து, முட்டைப்பத்து 4 பத்து போடுவேன்.
முட்டைப்பத்து 4 பத்து போட்டதுக்கு பிறகு 5வது பத்தாக வைரப்பத்து போடுறீங்க. அதுக்கு முதல் இந்த பத்து போடுறதுக்கு மேலே இந்த மூலிகையெல்லாம் போய் கட்டுவீங்க தானே? கட்டுவீங்க.
உருக்கு மருந்து.
என்ன சாமான்?
உருக்கு மருந்து.
மருந்து போட்டு அப்புறம் உருக்கு இந்த ஒரு எண்ணெயும் கொடுக்குறீங்க, நோவன் என்ற ஒரு சாமான் கொடுக்குறீங்க. அது மிகவும் பிரபல்யமானது. வெளிநாட்டில் உள்ளவங்க இங்கே சொல்லக்குள்ள அந்த நோவெண்ணெய் கொஞ்சம் வாங்கி எங்களுக்கு அனுப்பிடுங்கன்னு சொல்கிற வரலாறு இப்பயும் இருக்குது.
பேவரிக்கு
இப்பயும் இருக்குது. இப்பயும் இருக்குது. எனக்கிட்டே கூட ஒரு ஆள் சொன்னது வந்து கனடாவில் வசிக்கிற ஒரு ஆள், இப்பயும் வந்து அது இருக்குது. அந்த வகையில் இந்த பத்தை நீங்கள் போடக்குள்ள உங்கள்கிட்ட எந்தெந்த மாவட்டங்கள்ல இருந்து ஆட்கள் வராங்க?
சொல்ல போனால் பொதுவாக எல்லா இடம் வந்து
எல்லா இடமும் இருந்து வராங்க. மட்டக்களப்பு மாவட்டம், அம்பாறை மாவட்டம், பொலனறுவை மாவட்டம், எல்லா இடங்கள்லேருந்தும் மதுரை மூவின மக்களும் வராங்களா?
கொழும்பு இருந்து வருங்கள்.
கொழும்பிலிருந்து வராங்க. பிறகு
கண்டியிருந்து வருங்கள். நுவரெலியா இருந்து வருங்கள்.
கொழும்பு, கண்டி, நுவரெலியா போன்ற இடங்கள்ல இருந்தும் வராங்க என்றா இங்கே அண்மையில் உள்ள ஆட்கள் கணக்கு பேர் வருவாங்கன்றதான் அவ சுருக்கமாக சொல்கிறாவு. அந்த வகையில் இன்னொரு முக்கியமான விடயம், நான் பேட்டி காண்பதற்கு முதல் ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால், நான் நினைக்கின்றேன் அது 1978 77 ஆண்டு அந்த காலப்பகுதியில் நான் பாடசாலையில் ஓஎல் படித்தேனானா அல்லது 10ஆம் வகுப்பு எனக்கு ஞாபகம் இல்லாமல் இருக்கிறது. எல்லாம் ஞாபகமாக இருக்கும், ஆனால் எனக்கு இது ஞாபகப்படுத்த முடியாமல் இருக்கின்றது. அந்த காலத்திலே ஒரு கம்பு, இரண்டு தடிகளை வைத்து ஒரு கம்பை கட்டியிருந்தார்கள். நான் விளையாடிய இடம் வந்து, நான் படித்ததோ காமல் பாத்திமா கல்லூரி தேசிய பாடசாலையில். ஆனால் நான் போய் விளையாடின இடம், நான் அந்த டியூஷனுக்கு போன இடம், அந்த காலத்தில் கங்காதரன் மாஸ்டர் என்ற ஒரு ஆள்கிட்ட மேத்ஸ் டியூஷன் போன காலத்தில் அந்த கட்டிலே நாங்கள் என்னங்கன்னா பாஞ்சு பாஞ்சு பிடிக்கிறேன், அந்த கம்பை பாஞ்சு பாஞ்சு பிடிக்கிறேன். பிடிக்கக்குள்ள நான் பிடிச்ச கம்பு பிடிபடாமல் கீழே விழுந்து எனது கை மணிக்கட்டால் பாம்பு போல வளைஞ்சிருந்து நான் மிகவும் அவதிப்பட்ட நேரத்தில் எங்களோட அப்பா வந்து என்னை கூட்டிட்டு களுவாஞ்சிக்குடிக்கு, எங்களோட அப்பா இப்போ உயிரோடு இல்லை, ஆனால் அவர் என்ன களுவாஞ்சிக்குடிக்கு கூட்டி வந்தார்.
சரிக்கிட்டு. ஓ. ஓ. காரியம். ஓ.
கூட்டி வந்து முறி வைத்தியர்கிட்ட போகிறோம்பாங்க. அங்கே அவனுக்கு 10 போட்டால் சரியாக மாட்டேன். அப்பா என்ன வந்து இங்கே கூட்டி வந்தவர். எத்தனை ஆண்டு? 78 77. அதுக்குள்ள உங்களோட அப்பாவுக்கு உங்களோட கணவரை மிச்சம் நல்லா தெரியும்.
எங்கே அங்கேயா? தோட்டத்துக்குள்ளையா? தோட்டத்துக்குள்ளையா வந்து தோட்டம்.
அதாவது நான் தோட்டம் நினைக்கிறேன். அந்த நேரத்தில் அவர் ஒரு வேட்டியோ சாரம் ஏதோ கட்டியிருந்தவர், வெள்ளை சட்டை ஏதோ போட்டிருந்த உடனே ரைட்டு உட்காரு அவடத்தை என்ற ஒரு வார்த்தையை சொன்னார்.
ஓ.
சொல்லி முடியல. எல்லாருமே சொன்னாங்க முறி வைத்தியர்கிட்ட போனால் இழுப்பார், இழுத்தா நீ சீவம் போகுமென்ற விஷயத்தை நான் எல்லாட்டையும் நோவுமா நோவுமான்னு கேட்டு கேட்டு வச்சிருந்தேன்.
ஓ.
வீதியால் கூட்டி வரக்குள்ள எனக்கு ஞாபகம், அந்நேரம் இந்த கடற்கரை ரோட்டன்னு சொல்லி ஞாபகம் இல்லை. இந்த ரோட்டில் நடந்து வரார், அப்பாவோட வாரன். வரக்குள்ளே நான் வந்து போட்டிருந்தது அரைக்காய்ச்ச டைன் ஷர்ட்டும், அந்த காலம் பாடசாலை வரலாறு தானே. வந்து கொண்டு இருந்தோடனே இரியண்டு போட்டு ஆக்களுக்கு நான் கட்டி போட்டு என்ன அருகே வந்து என்னோட வந்து அப்பாவை துவங்கினார் விதானியாருண்டு, என்ன மாதிரி சும்மா இருக்கிறீங்களான்ட்டு அப்பாவோட கதைச்சு கொண்டு இருக்கக்குள்ளே எந்த கையை பிடிச்ச ஒரு இழு கொண்டு இழுக்க அந்த பாம்பு மாதிரி வளைஞ்சது வந்து சரியாகி, அதுக்கு பிறகு நாங்கள் 10 போட்டு அதுக்கு பிறகு இப்பயும் அந்த கையை இப்படி சுற்றினா ஒரு சின்ன ஒரு சத்தம் கொண்டு கேட்கும்.
உங்களோட கையை பல
ஆனால் அன்றோடு எனக்கு சரியாகினது. அது எந்த வரலாறு, அதாவது உங்களுடைய கணவர் செய்த போட்ட 10.
ஓ. ஓ.
ஆகவே அதான் அனுபவம், மறக்க முடியாத சம்பவங்கள் என்னக்குள்ள அந்த சம்பவம் எனக்கு இப்போ வந்து ஞாபகத்தில் வருகிறது. எனது தந்தை என்னை அழைத்து வந்தது ஒவ்வொரு கிழமை 4 தரம் பைரப்பத்து மட்டும் நியாயமான காலங்கள் என்ன அழைச்சி போட்டு பைரப்பத்து இறுதியில் போட்டு அந்த 10 எண்ணெய் மட்டும் சொன்னால் நோவெல்லாம் போக போக அந்த 10 கலர் மட்டும் சொல்லுவாங்க.
4 பத்து போட்டு இங்கே.
என்ன 10 10 படி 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 அப்படி எனக்கு சரியாகினது.
ஓ.
அந்த வகையில் பார்க்கும்போது நீங்கள் தற்போது இந்த முறை வைத்திய தொழிலை செய்கின்றீர்கள் என்ன. ஆகவே இப்போ வைத்தியசாலைகளுக்கும் போகிறாங்க, நீ இப்போ அங்கே போயிட்டு அங்கே போகிறாங்க, அங்கே போயிட்டு பிளேட் வைக்கிறாங்க, ஸ்க்ரூ வைக்கிறாங்க,
ஓ. போயிட்டு இங்கே வரோம், இங்கே வராங்க. ஓ.
எல்லாம் செய்யக்குள்ள அப்போ நீங்கள் இவங்களை நீங்கள் வைத்தியசாலைக்கு போங்கன்னு சொல்லி நீங்கள் அனுப்புற இல்லையா?
முக்கியமாக நான் பெரும்பாலும் அனுப்புகிற நமக்கு ஏலாத வருத்தமண்டா, ஏலாத வருத்தமண்டா ஒன்றும் இல்லை. என்னண்டா காயங்கள் வந்தா மற்றும்படி அனுப்ப மாட்டேன். எப்படி உடைஞ்சாலும் நான் அனுப்ப மாட்டேன்.
இல்லை எப்படி உடஞ்சா இப்போ எலும்பு உடஞ்சி தேடுவீங்களே. இப்போ வந்து எலும்பு உடஞ்சா பிளேட்டை எடுத்து அதுக்கு ஸ்க்ரூ வைக்கிறாங்க, ஸ்க்ரூ வச்சு தான் அதை சரியாக்குறாங்க.
ஓ.
அதை எப்படி உங்களால் முடியும்?
ஓ. என்ன எங்களால் முடியும்.
எப்படி?
நாங்கள் பலகை வச்சு கட்டி பல கட்டுவேன்.
பலகை வச்சு கட்டுறீங்க. பலகை வச்சு கட்டி
இப்போ இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்தா புதன்கிழமை மட்டும் கொண்டு வந்து தூரம் காட்டி மரம் திருப்பி அவுட்டு போட்டு கட்டி போட்டு மரம் சனிக்கிழமை 10 போடுவோம்.
ஆ
10 போட்டும் கட்டுறான். ஒரு மாத்தைக்கு பல கட்டுவோம்.
ஆ ஆ பலகை கட்டுறீங்க.
ஓ
பலகை கட்டி நீங்கள் அதை எப்படியும் சரியாக்கிடுவீங்க. எவ்வகையான முறிவுகள் ஏற்பட்டாலும் அதை உங்களால் செய்ய முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கை.
ஏழு காயமண்டா மட்டும் எடுக்க மாட்டோம்.
ஆ
காயமண்டா மட்டும் எடுக்க மாட்டோம்.
ஆ காயமான ஆட்களை நீங்கள் வந்து எடுக்கிறதில்ல, மற்றதெல்லாம் இதாக போயிடும். இவ்வாறு நீங்கள் 10 போடக்குள்ள இவ்வளோ எத்தனை வருஷம் உங்களுக்கு அனுபவம்? அவர் இறந்ததுக்கு பிறகு
இறந்த முறை எல்லாத்துக்கும் முந்தி தான் நான் செய்ய ஓ
நீங்கள் செய்ய துவங்கிட்டீங்க. இறந்த பிறகு எவ்வளோ அனுபவம்?
2007
2008 என்ன 7.
7 7
2007.
ஓ
2007ண்டா இப்போ கிட்டத்தட்ட எத்தனை வருஷம்?
16.
16 வருஷம். என்ன 16 வருஷங்களா நீங்கள் தனியே செய்கிறீங்க.
ஓ
உங்களோட மகன் பிரேமோடையும் சபையனோடையும் சேர்ந்து செய்கிறீங்க.
ஓ சபையினுடைய
முதல் அவரோட உதவியாளராக தான் நீங்கள் இருந்த நீங்கள் இந்த காலகட்டத்தில்
இவங்க சனிக்கிழமை மட்டும்தான் இவங்க 2 பேரும் வருவாங்க.
சனிக்கிழமை மட்டும்தான் இந்த 2 பேரும் வருவாங்க. அப்போ இது ஒவ்வொரு நாள் நடக்குமா?
ஓ ஒவ்வொரு நாளும் உடஞ்சி வராங்க வராங்க.
ஓ, என்னத்தை சொல்ல வாரா வேண்டா, இந்த மகன்ட உதவியும் கூட எனக்கு தேவையில்லை, நான் தனியே செய்வேன்.
தனியாக தான் செய்கிற எல்லாரும்.
சனிக்கிழமை மட்டும்தான் இவங்க வருவாங்க, மற்ற நாளில் நான் தனியே செய்வேன் என்கின்ற விஷயத்தில் அவ விட்டு கொடுக்கல.
ஓ
அந்த வகையில் பார்க்கக்கூட மகன் பக்கத்தில் இருந்து கேட்டுக்கொண்டிருக்காரு.
சரியா
மகன் யோசிப்பார், என்னடா நாங்கள் வந்து சனிக்கிழமை வந்து இப்படி செய்யக்குள்ளேயும்
இல்லை இல்லை இல்லை, அது வேறையா செய்கிறாங்க. அதுதான்
அவருக்கும் தான்.
நம்மளை வந்து இது பண்ண தெரியாது. ரைட். அப்படி இருக்கக்குள்ள நீங்கள் உலக காலத்தில் நீங்கள் எதிர்கொண்ட பிரச்சனைகள் என்ன? இந்த 10 போடக்குள்ளே நீங்கள் எதிர்கொண்ட பிரச்சனைகள் என்ன? இப்போ நான் பார்த்து கொண்டு வந்தேன்.
ஓ
இந்த ஆள் வந்து எந்த இடம் வந்து சாய்ந்த மாதிரி தான் கல்முனைக்குடியா?
கல்முனை. ஓ
கல்முனையில் பார்த்தா உங்களை கண்டோன்னா கத்துறாரு. ஏன்னா எனக்கு விளங்கிட்டு என்னண்டு நான் சொன்ன அந்த எனக்கு அனுபவம் இருக்கு, நானே கத்துறேன் நான் அந்த காலத்தில். அப்போ அந்த அனுபவத்தில் கத்துறாரு. உங்களை கண்டோன்னே ஓ மொழிக்குள்ளால உடஞ்சிருக்கு கத்துறாரு.
ஏண்டா மொழிக்குள்ளால உடைஞ்சிரு.
நீங்கள் என்ன செய்தீங்க? அவர் வந்து உங்களை கண்டோனே இந்த பேயை கண்ட மாதிரி கத்துறாரு. விளங்கானே. அவ்வாறான சம்பவங்கள் அதை தான் கேட்குறேன்.
ஓ
அந்த உங்களை 10 போடுற இதில் நீங்கள் அங்கே அனுபவத்தில் உங்களால் மறக்க முடியாத சம்பவம் என்ன?
என்ன மக்களுக்கு சுகம் வந்தால் தான் மறக்க முடியாது சம்பவம்.
ரைட். அது நல்ல ஒரு விடையொன்றை சொல்லியிருக்கிறார்.
மக்களுக்கு சுகம் வரும்.
அதாவது எப்போ அவர்கள் சுகமடைகிறார்களோ அதுதான் எனக்கு மறக்க முடியாத சம்பவம் என்று அழகாக சொல்லியிருக்கிறார்.
மற்றபடி எனக்கு ஒன்றும் இல்லை.
அதையும் இதையும் சொல்லலை. அப்போ என்னென்னு சொன்னால் அவருக்கு சர்வசாதாரணம் கத்துறது, சாரு குளர்றது, கீறிட்டு கத்துறது எல்லாமே சர்வசாதாரணம்.
எல்லாம் ஓ பழகி
அந்த வகையில் நான் சொல்கிறா வந்து எப்போ இந்த நோயாளிகள் குணமடைகிறார்களோ
சரி சரி அப்பா எனக்கு மனம் திருப்தி.
அப்போ தான் எனக்கு மனம் திருப்தி என்று சொல்கிறாங்க. ரைட். உங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் என்னென்ன செய்கிறாங்க, என்ன செய்கிறாங்க, எங்கே இருக்காங்க?
எல்லாரும் களவான் சொல்லாம கல்யாணம் கட்டி கட்டிட்டு இருக்காங்க.
ம்
இப்போ அவங்கள தற்போதைக்கு வேறு வேறையாக செய்கிறது விட்டுரி.
ம்
ஏனெண்டா இப்போ நம்ம பழகுனதை புள்ளிகள் அதை கைப்பற்றணும் தானே.
ஓ, இப்போ நாங்கள் பழகின அனுபவத்தை பிள்ளைகளுக்கும் பகிர்ந்தளித்து, அப்போ நான் உங்களோட மகன் சவேசன் நினைக்கிறேன், அம்மியில் வச்சு ஏதோ செய்கிறார், முட்டையெல்லாம் அடுக்காரு.
விட்டு கொடுக்கணும். ஓ ஓ சவையெல்லாம் பிரேம் பிரேம்
ஆ பிரேம் முட்டையை வச்சு உடைக்கார், உடைச்சி உடைச்சி போட்டு எல்லாம் போட்டு பிரட்டுறார். நான் இப்போ பார்த்துட்டு தான் வந்தேன். அப்போ அந்த இதுகளில் வந்து கடும் கவனமாக இருப்பீங்க, அரைக்கணும்.
அரைக்கு ஒன்று அரைக்கு ஒன்று அது சரி.
ஆனால் ஒரு விஷயம் முக்கியமான கேள்வி கேட்க, நீங்கள் அந்த அரைக்கக்குள்ள மருந்தெல்லாம் போட்டு அரைக்கிங்க, ஆனால் அதை இதுவரையில் எவருக்கும் சொல்லியிருக்க மாட்டீங்க.
ஓ
நீ
அது சொல்ல முடியாது.
அந்த ரகசியத்தை நீங்கள் யாருக்குமே சொல்லிக்க மாட்டாங்க. நான் கேட்க போகிறதும் இல்லை உங்கள்கிட்ட.
ஓ.
சரி, அதுதானே உங்களோட இதனுடைய ரகசியமாக தான் விளங்கானே பலன் இல்லை.
ஓ. செய்தால் அதில் பலன் இல்லை. ஓ.
ஆனால் உங்களுடைய பிள்ளைகளுக்கு அது தெரியும் தானே?
பிள்ளைகளுக்கு எல்லாரையும் சொல்லி கொடுத்தீங்க.
பிள்ளைகளுக்கு தெரியும். ராம், இந்த களுவாஞ்சிக்குடி மண்ணினிலே அதாவது சரவண என்கின்ற முறிவு வைத்தியர், பேரின்பசாமி என்கின்ற முறிவு வைத்தியர் இன்றும் மார்க்கண்ட சாத்தியார், மார்க்கண்டு வாத்தியார், சாத்திரியார் என்று சொல்வது போல மிகவும் பிரபல்யமாக இருந்தார். அந்த வகையிலே தற்போது இந்த முறிவு வைத்தியர் தொழிலை அவருடைய தற்போது அவருடைய கண்ணுக்கு போகிறோம் என்று சொல்லலாம். அதாவது அவர் இறந்ததுக்கு பிற்பாடு, அமரத்துவம் அடைந்ததுக்கு பின்பாடு அவருடைய மனைவி அவருடைய மக்களை கொண்டு செய்கிறார். உங்களுடைய இடங்கள் களுவாஞ்சிக்குடி தவிர வேறு இடங்கள் இருக்கிறதா?
இல்லை, வேற ஒரு இடம் இல்லை.
இல்லை.
கரும்பு கட்டோட இருந்தால் ரொம்ப எங்கே இருந்தால் அது அடி வரும்.
நல்ல வசனங்கள் எல்லாம் சொல்கிறீங்க. கரும்பு கட்டோட இருந்தால்,
கல்லடி
நான்
கரும்பு கட்டோட இருந்தால் எறும்பு தேடி வரும் என்று சொல்கிறீங்க.
தேடி வரும். அதுபோல்
ஆகவே
ஆமாம்.
நாங்கள் இருக்கிற இடத்த வந்து வரணும்.
இல்லை இல்லை, கல்லடி
கல்லடி வீரமுனி
நாங்கள் கல்லடி
கல்லடியை சொல்லுங்க.
நாங்கள் இருக்கிற இடத்த
ஆரம்ப
வீரமுனி.
வரணும். என்ன, நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், இந்த கல்லடிலியம் ஒன்று இருக்குல்ல உங்களுக்கு?
வரணும். ஓ, வல்லல் மூத்தவோட மகள் செய்கிறோம்.
அது
கல்யாணம்
மூத்தவிட மகள், மூத்தவிட உங்களோட மகள்ற மகள்.
ஐயாட மூத்த பஞ்சாயிரம்
மூணு
ஐயாட மூத்த ஐயாட மூத்த மகள்.
மூத்த மகள்
ஐயாட மூத்த மகள் வந்து எதை சொல்ல வந்தீங்க, நான் அதை கேட்கல.
மட்டக்களப்பு
மட்டக்களப்பில் கல்லடியில் இருக்காங்க.
சரவண வீதி என்று.
ஓ,
சரவண
சொல்லி கொடுக்கணும்.
சரவண வீதி, சரவண வீதியில் இருக்கிறேன்னு வைத்தியர் என்று சொல்லக்குள்ள எல்லாரும் வந்து களுவாஞ்சிக்குடின்றாங்க.
வீதி, ஓ ஓ.
அதே நேரத்தில் கல்லடி என்று கதைக்காங்க. அவருடைய பரம்பரை கல்லடியில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அவருடைய பரம்பரை களுவாஞ்சிக்குடியில்.
ஆனால் கல்லடியிலே இங்கே வருது.
ஆ,
கல்லடியில் அவங்க செய்தாலும் இங்கே என்ன தேடி வருது.
ஓ, அங்கே ஆறு செய்கிற மூத்த பஞ்சாதி.
மூத்த பஞ்சாயிரம் மக்கள்.
அப்போ அவருக்கு இப்போ நீங்கள் வந்து எத்தனாவது?
நான் மூன்றாவது.
நீங்கள் மூன்றாவது மனைவி. அப்போ இரண்டாவது மனைவியினுடைய பிள்ளைகள்?
அவங்க ஒரு ஆள் செய்கிறான், மற்றபடி
இரண்டாவது மனைவியினுடைய ஒரு ஆள் இந்த தொழிலை செய்கிறாரு.
மூத்த பஞ்சாய்க்கு 11 பிள்ளைகள். 11 பிள்ளைகளில் ஒரு மகள் தான் செய்கிறாள்.
மூத்த மனைவிக்கு வந்து 11 பிள்ளைகள். 11 பிள்ளைகளில் ஒரு மகள் செய்கிறாவு. ரெண்டாவது
ரெண்டாவது பஞ்சாய்க்கு 11 பிள்ளைகள்.
மூத்ததுக்கு 11 பிள்ளைகள், ரெண்டாவதுக்கு 11 பிள்ளைகள். ஓ, அதில் ஒரு ஆள் செய்கிறாவு.
ஓ, எனக்கு 7 பிள்ளைகள்.
இப்போ நீங்கள் உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்? 7 பிள்ளைகள்.
2 பொம்பளையும் 5 ஆம்பளையும்.
2 பொம்பளையும் 5 ஆம்பளையும். அதில் வந்து உங்களோட 2 ஆம்பளை மக்கள் தான் செய்கிறாங்க.
ஓ,
அந்த பரம்பரையில் வந்து ஒரு பெண் செய்கிறாவோ, ரெண்டாவது பரம்பரையிலையும் ஒரு பெண் செய்கிறாவோ, பெண் படியும் செய்கிறான், ஒரு படியும் செய்கிறான்.
ஒரு பொண்ணு இல்லை படியன்.
மூன்றாவது பரம்பரையில் உங்களோட பிள்ளைகள் செய்யுது. அந்த வகையிலே நீங்கள் களுவாஞ்சிக்குடியிலே இந்த தொழிலை செய்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் சொன்னீங்க, கரும்பு கட்டோடு இருந்தால் எறும்பு தேடி வரும் என்று சொல்லி சொன்னீங்க.
வெறும் பெரும் தேடி
அழகாக சொன்னீங்க, அழகான விஷயம் என்று சொன்னீங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை சொன்னீங்க. என்னென்னு சொன்னால், எப்போ நோயாளிகள் சுகமடைகிறார்களோ குணமடைகிறார்களோ அன்றுதான் உங்களுக்கு நல்லவன்று சொன்னீங்க.
அன்றைக்கு தான் நமக்கு நல்ல அதானே வந்தோடனே கேட்குற எப்படி சுகமாயிருக்கேன்.
ஓகே, நீங்கள் இன்னும் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இதை பற்றி சொல்கிறதுக்கு இனி என்ன இருக்கு?
ஒன்றுமில்லை, எல்லாம் சொல்லிட்டீங்க. அவ இனி என்ன இருக்கு இதை பற்றி சொல்கிறதுக்குன்றதில்லையும் அவ சொல்லித்தாவு. அப்படி இருக்கக்குள்ள நான் இறுதியாக, அதாவது எனது அனுபவத்தை நான் இடத்து கூறிவிட்டேன். ஆகவே இவரை பற்றி, முறிவு வைத்தியரை பற்றியோ சரவணா இதை பற்றியோ அவருடைய குடும்பத்தை பற்றியோ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அனைவருக்கும் தெரிந்த விடயம். அந்த வகையிலே ஆரம்பத்தில் உட்பிரவேசிக்கும் போது அங்கு குவிந்து கிடந்த செருப்புகளை பார்த்தே நான் நினைத்தேன், உள்ளுக்கு பாரி ஒரு பட்டாளம் இருக்கின்றது.
எல்லாரும் தெரியும் தானே.
இங்கே வந்து பார்த்தபோது தான் பட்டாளம். நான் 1978ஆம் ஆண்டு காலப்பகுதியில் எப்படி, அதாவது இன்று நவீன மருத்துவம் தலை தூக்கி உள்ள இந்த நிலையில் இது வந்து சித்த முறிவு வைத்தியம் இன்றும் இருக்கின்றது என்றால் அது ஒரு மிகையாகாத விடயம்.
சித்த முறி வைத்தியம்.
அந்த வகையிலே இந்த முறிவு வைத்திய தொழிலானது தொடர்ந்து உங்களது பரம்பரையிலே மேலோங்க வேண்டும். உங்களுடைய ஆண் மக்கள் அதை தொடர்ந்து முன்னெடுப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கையுடன் உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். சபேசன் அம்மா சொன்னதை விட இப்போ நான் இங்கே கேள்விப்பட்டிருக்கிறேன், காரைதீவில் சித்தானைக்குட்டி என்று சொல்லி மிகவும் சித்தி எல்லாம் செய்த ஒரு மிகவும் முக்கியமான கோயில் சித்தானைக்குட்டி ஆலயம் இருக்கின்றது தெரியும் எனக்கு. அவ்வாறு இருக்கக்குள்ள இந்த சித்தானைக்குட்டி சுவாமிக்கும் அந்த உங்களுடைய முறிவு வைத்தியத்துக்கும் என்ன தொடர்பு?
சித்தானக்குட்டியார் வந்து எங்களோட அப்பப்பாவோட இருந்து மாடு மேய்த்து, அவர் அந்த சித்தரண்டு காட்டாமல் மாடு மேய்த்து இருந்த டைமில் அவர் மச்சானோட போகக்குள்ள மாடு மேய்க்கக்குள்ள அவர் ஒரு அற்புதத்தை காட்டினாரு. சித்தானக்குட்டி என்று தெரிய வந்தது. என்ன மாதிரி என்றால், போய் ரெண்டு பேரும் மாடு மேய்ச்சி போல ரெண்டு பேருக்கும் வாய் தக்கு நடந்தீங்க. அப்பப்பாட மச்சானுக்கும் இவர் ஆனைக்குட்டி சித்தருக்கும் வாய் தக்கு நடந்துட்டு கூட சித்தானக்குட்டியார் கதைக்க மச்சாங்க அரைஞ்சு விட அரைஞ்சோடனே இவர் கோபத்தில் விட்டுட்டு போயிட்டார். இதை வந்து சரவண அப்பப்பாட்ட சொல்லலை. சொல்லாமல் திருப்பி அடுத்த நாள் மாடு மேய்க்க போன இடத்த சித்தான கூட்டி டொய்லெட் போய் திருந்திக்க போன இவர் போக டொய்லெட்டை அள்ளி எறிஞ்சிருக்க முகத்தில் எறியாது சந்தனமாக மணத்திருக்க. சந்தனமாக மணத்தோடனே நான் மச்சாங்காரன் பார்த்திக்க, இது என்ன இப்படி ஒரு அற்புதம் வெண்டோட்டு பேஜம் பாட்டு பேஜாமல் இருந்து மரத்தில் ஏறி பார்த்திக்க இவர் பாட்டு படிச்சு கடலால் நடந்து போகிறான் சித்தான குட்டி. இவர் வந்து மச்சாங்காரன் என்ன அப்பா பாட்டை ஓடி வந்து சொல்லியிருக்கார், இப்படி சித்தான குட்டி கடலால் நடந்து போகிறான், இது என்னடா சாப்பிட்றான் நடந்து இவங்க வந்திருக்கிறான். இவர் போயிட்டு 3 நாள் கூடி இவங்க தேடி இருக்காங்க. சித்தான குட்டி தெரியாது இப்போ அங்கே சித்தரண்டு 3 நாள் கூடி கடலால் ஓரம் நான் தேடி பார்த்தா ஆள் இல்லை. மூணாம் நாள் இவர் மாடு மேய்ச்சி போட்டு திருப்பி ஏறி நின்று பார்த்தியார், பாட்டு படிச்சு திருப்பி கடலால் வந்தியார். வேறு விழுந்து வேறு இறங்கி விழுந்து போய் அப்பா பாட்டை சொல்லு இப்படி வாரான்னு போய் பார்த்தா கடலால் வாரறாள் நடந்து கடலால் நடந்து வாரறான். அப்படி அற்புதமாக இதெல்லாம் இந்த வைத்தியத்தையும் சித்தான கூட்டி தான் காட்டி கொடுத்ததுங்கிற அப்பப்பாவுக்கு.
அதாவது இந்த வைத்தியத்தை, இந்த முறிவு வைத்தியத்தை உங்களோட அப்பப்பாவுக்கு காட்டி கொடுத்தது வந்து சித்தானக்குட்டி. உங்களோட அப்பாவோட அப்பாவுக்கு காட்டி கொடுத்த சித்தான என்னக்குள்ள இது வந்து கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் என்ன இப்போ நான் நினைக்கிறேன் இப்போ
எங்களோட அப்பாவுக்கு அப்பாவை தெரியாம 3 வயதில் ஏற்றுட்டு
சரி சார்.
எத்தனை வருஷம் இருக்கும்? 100 வருடங்களுக்கு மேலே இருக்கும்.
100 வருஷம், 100 வருடத்துக்கு மேற்பட்டது.
என்ன 100 வருடங்களுக்கு மேலும். அதாவது இன்று நீங்கள் ஒரு புது விதமான விடயத்தை நீங்கள் இவ்விடத்து கூறியிருக்கிறீர்கள். நல்ல ஒரு விடயம். காரணம் என்னவென்று சொன்னால், முத்தமிழுக்கு புத்துயிர் அளித்த வித்தகன் விபுலானந்த அடிகள் பிறந்த மண் காரைதீவு. நானும் அதே மண்ணில் பிறந்தவன். அந்த வகையிலே சித்தானக்குட்டி அப்படி அவ்வாறு செய்திருக்கிறார், இவ்வாறு செய்திருக்கிறார் என்று எங்கள் அப்பா அந்த காலத்தில் சொன்ன வரலாறுகள் இருந்தது. அப்பா சொல்லியிருக்கார், கல்லை எடுத்து எறிவார் கற்கண்டாக வரும், கடலிலே சென்று நடந்து சென்று வீதி போன்று நடந்து சென்று திரும்பி வருவார் என்று எனது தந்தை சொன்ன ஞாபகம் பெறுகிறது.
இதை
அதே ஞாபகத்தை தான் நீயும் இப்போ நீங்களும் இப்போ வந்து அதையும் நீங்கள் இப்போ சொல்கிறீங்க. அந்த வகையில் பார்க்கக்குள்ள சித்தானக்குட்டி, அதாவது உங்களோட அப்பப்பாவுக்கு சித்தானக்குட்டி கொடுத்த வரம் தான் இந்த முறி வைத்தியம் தான் சொல்ல வாரீங்க. அது மாதிரி இப்போ இந்த முறி வைத்தியம் செய்வது தொடர்பாக உங்களோட அம்மா அப்பா செய்கிறாவு?
அம்மா செய்கிறவ அதில் ஒரு சின்ன விஷயம் ஒன்று, எங்கள் அப்பப்பாட மனைவிக்கு காது கொஞ்சம் பிந்த டைமில் அந்த மூலிகையை கொண்டு வந்து காதில் வச்ச ஒரு ஒட்டுனது சித்தர் செஞ்ச அற்புதம் தான் அது.
அப்போ அது சித்தானக்குட்டி.
சித்தான குட்டி எங்களோட அப்பம்மாவுக்கு
அதாவது உங்களோட யாருக்கு அது? அப்பா அம்மாவுக்கு காது வடிச்சிருந்தது,
காது பிஞ்ச டைமில் அந்த மருந்தை கொண்டு காதில் வச்ச டைம் ஒட்டிட்டது சித்தான குட்டி அற்புதங்கள் ஒட்டுது, அற்புதங்கள் அது அண்ணனும்.
ஒட்டினது சித்தானக்குட்டி செய்தது. சித்தானக்குட்டி அப்போ அந்த மருந்தை வைக்கிறது பிறகு காதை ஒட்டி இருக்குது. ஓ, அந்த நேரத்தில் ஏற்பட்ட விஷயங்கள் என்ன நல்ல ஒரு விடயம். இப்போ அதாவது எவருக்குமே தெரியாத ஒரு விடயங்களை நீ வந்து இப்போ நீங்கள் வந்து இப்போ சொல்கிறது ஒரு பாரி ஒரு முக்கியமான விடயம். அந்த வகையில் பார்க்கின்ற போது எதிர்கொண்ட சவால்கள் என்ன?
சவால்கள் அதில் வந்து வருத்தங்கள் வடும் நோயாளிகள் வந்தால் அதுக்கு செய்யக்கூட அதுக்குரிய அற்புதமான மருந்துகள் எடுத்து அவரை நினைச்சு தான் நாங்கள் எல்லாம் செய்கிறோம்.
சித்தானக்குட்டியை நினைத்து தான் நீங்கள்.
நான் அந்த வைத்தியத்தையே தொடங்குவோம்.
ஆனால் இப்போ இங்கே களுவாஞ்சிக்குடியிலையும் சித்தானக்குட்டி கோயில் ஒன்று இருக்குது தானே?
கோயில் இருக்கு, அது அப்பப்பாட அந்த இதுதான், அதுக்கு அப்பப்பாடில் வந்த இதுதான் அது.
கோயில் இருக்கு. ஆ ஆஹா சித்தானக்குட்டி கோயில் ஒன்று இருக்கு என்ன? ரைட். வேறு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
எங்கள் அப்பாட இது அப்பப்பாட வரலாறை சொல்ல போனால் இந்த காணி கிடைச்சது வந்து பிரிட்டிஷ்காரர்களுக்கு வைத்தியம் செஞ்சு அந்த வைத்தியம் சுகமாகினதுக்காக தான் ஒரு 35 ஏக்கர் எழுதி கொடுத்தவங்க பிரிட்டிஷ்காரர்கள். அவங்க இந்த கையில் இந்த மோதிரம் மாலையெல்லாம் கலட்டி அவருக்கு போட்டு அவருக்கு ஒரு நல்ல அன்பளிப்பை கொடுத்து போட்டு போன மாதிரி அவங்க போக்குள்ள வெளியேறி போகக்கூட அவருக்கு அந்த உறுதியை வந்து பிரிட்டிஷ்காரர்களோட கையெழுத்தோட அந்த உறுதி இருக்கு.
ஆகவே பிரிட்டிஷ்காராக்களுக்கு வந்து உங்களோட அப்பப்பா வைத்தியம் செய்ய போகல, இந்த முறை வைத்தியம் செய்யத்தால் அந்த முறை வைத்தியம் அவர் உங்களுடைய சுகமாகனதுக்கு பிறகு 35 ஏக்கர் காணியை அவர் வந்து எழுதி கொடுத்து சென்றிருக்கார் என்கின்ற ஒரு முக்கியமான விடயத்தையும் இதில் வந்து ரெண்டு விடயம் சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று சித்தானக்குட்டியை பற்றி சொல்லியிருக்கிறார், அடுத்து வந்து பிரிட்டிஷ்காராக்களை பற்றி சொல்லியிருக்கிறார். ஆகவே இது பாரிய வரலாறு. வேறு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
எங்கள் அப்பாவை பற்றி நான் சொன்னால் அவர் ஒரே ஒரே பிள்ளை அப்பப்பாவு. அவரின் பரம்பரை வந்து பாரிய பெரிய ஒரு பரம்பரை. அவர் 3 மனைவிமார். ஒரு மனைவியில் 11 பிள்ளைகள், ரெண்டாவது மனைவியின் 11 பிள்ளைகள், மூணாவது மனைவியில் 7 பிள்ளைகள், நாங்கள் 29 பிள்ளைகள் மொத்தம். அதில் சிலர் தான் வைத்தியத்தை கற்றவர்களாக இருக்கிறார்கள். சிலர் வெளிநாடுகளும் அதுவும் வேலைகளும் அதுவாக இருக்கிறார்கள். மற்றபடி களுவாஞ்சிக்குடியில் நாங்கள் 2 பேர் அண்ணனும் தம்பியும் பிரேங்குமாரும் சவேஜனாகிய நானும் செய்து கொண்டிருக்கிறோம். வேறு அம்மாவோட சனிக்கிழமையில் மட்டும் அவருக்கு உதவியாகவும் நின்று செஞ்சு கொடுத்து போட்டு சில ஞாயிற்றுக்கிழமையில் சில வைத்தியங்களை நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கோம்.
அப்போ பார்க்கக்குள்ள வந்து இப்போ வடிவா சொல்கிறீங்க வந்து பரம்பரை வடிவா சொல்றீங்க. உங்களோட அப்பப்பாவுக்கு ஒரே ஒரு மகன்தான் முறிவு வைத்தியர் உங்களுடைய பேரும்பசாமி என்ன. அதில் அவருக்கு 3 மனைவி. அந்த 3 மனைவிக்கும் 22 பிள்ளைகள். அதில் முதலாவது பரம்பரையில் ஒருவரும், இரண்டாவது பரம்பரையில் ஒருவரும், முதலாவது பரம்பரையில் ஒரு பெண்ணும், இரண்டாவது பரம்பரையில் ஒரு ஆணும், மூன்றாவது பரம்பரையில் 2 ஆண்களும் இந்த தொழிலை கொண்டு செல்கிறாங்க.
இரண்டு ஆண்கள்,
இப்போ ஒருவர் அதாவது அவங்களோட அப்பப்பாவுக்கு அதாவது அப்பப்பாவுக்கு ஒரே ஒரு பிள்ளை
இரண்டு பிள்ளைகள். அதில் சின்ன வயதில் ஒரு ஆள் சேர்த்துட்டார்.
சேர்த்துதார்.
இவர் தான் கடைசியாக வளர்ந்து வந்தவர்.
வளர்ந்து வந்தவர். இப்போ உங்கள்கிட்ட பாற இடத்துல இப்போ அதிகமாக பார்க்க போனால் எந்தெந்த பிரதேசங்கள்ல இந்த ஆட்கள் வருவாங்க இடத்துக்கு?
பெரும்பாலும் கொழும்புகளிலிருந்து அதை பெரும்பாலும் வாரது குறைவு, ஒன்று ரெண்டு பேர் வருவாங்க. அடுத்தது அம்பாறை மாவட்டம், மட்டக்களப்பு மாவட்டம், இப்படி பல மாவட்டங்கள் நம்ம இரு மாவட்டங்கள்லேருந்து வந்து கொண்டு. ஆனால் கூடுதலாக அம்பாறை மாவட்டம், மட்டக்களப்பு மாவட்டத்து மக்கள் தான் கூடுதலாக வருது.
ஓ, நான் எந்த காலம் நான் சொன்ன 77 78 நினைக்கிறேன், சரியா இல்லை.
அந்த
அந்த காலத்திலேயே இங்கே முஸ்லீமாக்கள் முஸ்லீம் சீனா ஆக்கள் வந்து கணக்கு வழி வாங்க வந்து நான் 10 போகிற நேரத்தில் வருவாங்க. ஏன்னா இந்த இப்பயும் பார்க்கக்குள்ள என்ன அதிகமான முஸ்லீம்ஸ்கள் இருக்கிறாங்க, ஃபுல்லாக தமிழாக்கள் இருக்கிறாங்க, விலங்கான சிங்களாக்கள் இருக்கிறீங்களா அவடத்து இல்லை தானே. அப்போ அந்த அளவுக்கு இந்த தொழில் வளர்ச்சி அடைந்திருக்கிறது. ஆகவே இன மத பேதம் என்று இந்த சிகிச்சையானது இந்த தொழிலானது வழங்கப்படுகின்றது.
ஆனால் அதில் அற்புதம் என்னென்னா, இப்போத்தைய காலகட்டத்தில் இந்த பாடி அடித்து ஆக்களை துட உடஞ்ச ஆக்களை வச்சு வைத்தியம் செய்கிற வசதி இல்லை. நான் ஒரு சிறிய வயதில் எனது அப்பாவோடு இருக்க அந்த கண்ட அனுபவங்கள், வாடி ஒரு 15 வாடி அடித்து முஸ்லீமாக்கள் தமிழாக்கள் துட உடஞ்ச அந்த கொண்டு போக இயலாமல் வீட்டில் வச்சு செய்யக்கூடிய வைத்தியங்கள் வாடி அடித்து செய்து அவங்கள ஒரு மாதத்தால் கிளியராகி அனுப்புகிற அந்த கட்டங்கள். அவங்க சமையல் சாமானோட வந்து சமைச்சு சாப்பிட்டு அதை சுகமாக்கின தருணம் தான் அவங்க வீடு செல்வாங்க. அந்த அற்புதமெல்லாம்
ஆகவே நல்ல விடயம். அதாவது வாடிகள் அமைத்து மாதக்கணக்கில் ஆக்களை வைத்து பராமரித்து வருவது சரி. ஆகவே ஒரு நான் மிகவும் யார் சபேசன் என்ன சபேசனுக்கு நன்றி கூற வேண்டும். என்னவென்றால் பல வரலாறுகள் தெரிந்த ஒருவராக இருக்கின்றார். சித்தான குட்டியினுடைய வரலாறு, அதே போன்று அவருடைய அப்பப்பாவுடைய வரலாறு, அதே போன்று பிரிட்டிஷ்காரர்களுடைய வரலாறு, வாடியமைச்சு செல்கின்ற வரலாறு என்கின்ற போது உங்களுடைய அப்பா செய்த அந்த தொழிலை மங்காமல் செய்வதில் உங்களுடைய பங்களிப்பு அதிகம் இருக்கின்றது. மென்மேலும் உங்களுடைய தொழில் வளர வேண்டும் என்று வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அது அட்டனகால் போட்டு தலைப்பாடு.
ஓ, அதால் வந்து வேல் வச்சிருந்தா போல.
ஓ, அங்கே
அது அங்கரி காரதையும் நான் பார்க்குறேன்.
அந்த இடத்துல
அவர் அங்கிருந்து தான் காதலிக்கெல்லாம் போனேன்.
ஆ,
அவங்க தான் சமாதி ஆகும்.
எடுத்தா
கடலில் மூழ்கி கதிர்காமத்தில் எழும்பின ஆக்கள்.
வா பிரேமா
இல்லை அம்மா நின்று
வா.
இந்த ஃபோட்டோ அந்த ஓட்டம் மட்டும்தான் கிடக்கு.
உள்ளே இல்லைம்மா.
தெரியல.
அது பெரிய பெரிய
என்ன
அவங்க அவங்களோட காயம் மிகவும்
வாங்க வா.
வெளியில் வச்சாலுங்க எல்லாட்டி தெரியாட்டி
அந்த சில மறைவு வெளியே தானே.
அது என்னடா மறைஞ்சு வருது. அது இப்போ கனகாலத்தை போட்டது, இத்தனை வருஷத்தை போட்டது.
வருஷத்துக்கு முந்தி ஸ்கூலில் போய் உடஞ்சவர் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் அந்த கொங்கிரீட் பார்த்து அடிச்சவர் அது சரி வரல. அதில் உள்ளுக்கு காயமாகி புண்ணாகிட்டு கையெல்லாம் பெரிய கவலை. இப்போ அது சொன்னால் வெட்டி திரும்ப ஆப்ரேஷன் பண்ணி போல்ட்டு போடணும் அப்படின்னு சொல்லும் போது பயத்தில் இங்கே கொண்டு வந்து ஒரு மாதத்துக்குள்ளே கிளியர் பண்ணி கையெல்லாம் நல்லா பாரமாக தூக்கி மடக்கி எல்லாம் கிளியர் பண்ணிட்டு கொண்டு போனேன். கொண்டு போனதுக்கு பிறகு இப்போ போன கிழமை இவருக்கு அந்த சம்பவம் நடந்துச்சு. அதே மாதிரி இங்கே கொண்டு வந்து நம்பிக்கை இல்லை. ஏன்னா அது நல்லா செஞ்சாங்க.
முதல்ல உங்களோட தம்பிக்கா?
முதல்ல எங்கள் மற்ற மகனுக்கு, மற்ற இன்னொரு மகன் இல்லை அவருக்கு, இது மகேந்திர மகன்.
மற்ற மகனுக்கு நடந்த மதினிட மகன். இது மகனுக்கு என்ன நடந்தது சொல்லி?
மகனுக்கு ஸ்கூலில் போய் ஏணிப்படி நடந்து போகல, பிள்ளைய தள்ளி விட்டு கண்டி டைம் தள்ளி விட்டு விழுந்துட்டான்.
ம் ம் ம்
உள்ள கை உடஞ்சிச்சு. இதே மாதிரி முழங்கைக்குள்ளால உடஞ்ச உடனே ஹாஸ்பிட்டலில் தான் கொண்டு போனேன்.
ம்
எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், அங்கே கொண்டு போனேன். கொங்கிட்டு பார்த்து அடிச்சு 3 நாள் உள்ள அப்படி இருந்தான் வாட்டில் ஒன்றுமே சிகிச்சை ஒன்றும் இல்லை.
ம்
பிறகு அந்த கைக்குள்ளே உள்ளுக்கு வேர்த்து அலைச்சிக்காக்கி புண்ணாக்கி போடும். இனி சரி வரான டிக்கெட்டை வெட்டு வந்து இங்கே வந்து இவங்களை வெட்டி அதுக்கு எல்லாமே செஞ்சு ஒரு மாதத்துக்குள்ளே பழமையை மாதிரி கை அந்த காய்க்கு தந்து கொண்டு போனேன்.
ம்
அப்படி அந்த நம்பிக்கை இவரையும் கொண்டு வந்தேன். எனக்கு இப்போ ஒரு 100க்கு 50% கிளியர்.
என்ன வரைக்கும் நடந்தது?
இப்போ இவருக்கும் அதே மாதிரி சில்ட்ரன் பார்க்கல விளையாடகளை விழுந்து கை உடைஞ்சி முழங்கைக்குள்ள அதுவும் உடஞ்சிருக்கு.
என்ன நடந்தது?
கொண்டு வந்து இந்த அவர் கிழமையாக இப்போ ட்ரீட்மெண்ட் நடந்துக்கிறீங்க. நான் அந்த 10ஓட சரி வருமுங்கிற நம்பிக்கை இருக்கு. ஏன்னா கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது அவர் கையில். இப்போ
முழங்கால்.
இல்லை, SAMYTH
S A T H A B Y
AMBY RA.
R இல்லை.
Right.
விழுந்தேன் நான் 40 அடி உயரத்தில் வந்து விழுந்து இந்த கையில் இதில் பிளேட் வச்சிருக்கு.
ஆ ஆ ம்
வச்சு 6 ஸ்கூல் போட்டிருக்காங்க. இந்த படமும் இருக்குது.
ம்
இது பூட்டு தூக்குனாப்புல இழுத்து பூட்டை கழட்டிட்டாங்க என்ன தூக்குனவங்க.
ம் ம்
அதால் இப்போ இந்த கை கடும் கஷ்டமாக இருந்து இப்போ நல்ல சும்மா போயிட்டு நான் இப்போ கையெல்லாம் கொஞ்சம் தூக்கி வேலை செய்கிறேன்.
ம்.